கிராம உதவியாளர் வேலைக்கான ஹால் டிக்கெட் வந்து வந்துடுச்சு. அந்த ஹால் டிக்கெட்டில் என்னெல்லாம் இருக்குது, என்னெல்லாம் கொண்டு வரணும், எந்த டைமிங் அப்படிங்கிறத பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயில் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நமக்கு கிராம உதவியாளர் வேலைக்கான ஹால் டிக்கெட் வந்து வந்துடுச்சு. இது வந்து எப்படி வரும்னா நமக்கு போஸ்டலில் தான் வரும். எந்த ஒரு ஆன்லைன் வெப்சைட்லேயோ எங்கேயுமே வந்து நம்ம பார்க்க முடியாது. நம்மளோட ஹால் டிக்கெட் நம்ம வீட்டுக்கே வந்து வந்துடும். இந்த ஹால் டிக்கெட் வந்த உடனே நம்ம வந்து வேலைக்கு செலக்ட் ஆகிட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து நினைக்கக்கூடாது. இது வந்து ஜஸ்ட் நம்ம எழுதுகிற எக்ஸாமுக்காக வந்த ஒரு ஹால் டிக்கெட் தான். இதுக்கப்புறம் எக்ஸாம்லாம் முடிச்சு வர்ற கால் லெட்டர் வர்றது தான் வந்து நம்ம வேலைக்காக. இது இது வந்து கண்டிப்பாக வந்து நம்மளுடைய எக்ஸாமுக்காக மட்டும் அனுப்பப்படிய ஹால் டிக்கெட் தான். இப்போ இந்த ஹால் டிக்கெட்டில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாமா? ஹால் டிக்கெட் வந்து நமக்கு போஸ்டரில் வந்துடும். அதில் வந்து என்ன இருக்குன்னா ஒரு ஃபோ நம்மளோட ஃபோட்டோ இருக்கும். அந்த ஹால் டிக்கெட்டில் நம்மளோட ஃபோட்டோ இருக்கும், நம்மளோட ரிஜிஸ்டர் நம்பர் இருக்கும். அப்புறம் நமக்கு எங்கே இன்டர்வியூ எக்ஸாம் நடக்குங்கிற அந்த பிளேஸ் இருக்கும். இங்கே தான் நடக்குங்கிற மாதிரி அந்த பிளேஸ் இருக்கும். அது வந்து எந்த கவ கவர்மெண்ட் இதுலேயும் இருக்காது. ஏதோ ஸ்கூல் இல்லைனா காலேஜஸில் வச்சு நடத்துவாங்க. எக்ஸாம் டைமிங் வந்து என்னென்னா பத்து டு பதினோரு மணி. இந்த பத்து டு பதினோரு மணி அந்த ஒரு மணி நேரம் தான் வந்து நமக்கு எக்ஸாம் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு ஹாஃப் அன் ஹவர் வந்து என்ன எக்ஸாம் இருக்கும்னா ஒரு பேராகிராஃப் மாதிரி சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம எழுதணும். எந்த ஒரு எழுத்து பிழையும் இல்லாமல் எழுதுறோமாங்கிறக்காக தான் அந்த இது வந்து வைப்பாங்க. அதனால் இப்போ அந்த ஃபஸ்ட்டு ஹாஃப் அன் ஹவர் வந்து நம்ம அந்த சொல்கிற பேராகிராஃபை வந்து எழுதி அதில் பிழை இல்லாமல் எழுதுறோமாங்கிறத பார்ப்பாங்க. அடுத்த ஹாஃப் அன் ஹவர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பேராகிராஃப் வந்து அவங்களே டைப் பண்ணி கொடுத்துருப்பாங்க நமக்கு. அதை வந்து பிழை இல்லாமல் வாசிக்கிறோமாங்கிறது, எழுத்து இல்லைன்னா வாசித்தல் திறனை தானே இதை அறிவாங்க. அதுக்காக தான் வந்து அடுத்த ஹாஃப் அன் ஹவர் வந்து ஒரு பேராகிராஃபை நம்ம வந்து எந்த பிழையும் இல்லாமல் வாசிக்கிறோமாங்கிறத பார்க்கறதுக்காக தான் இந்த ஒரு மணி நேரம் வந்து டெஸ்ட் நடக்கும். நமக்கு இந்த எக்ஸாம் வந்து தமிழில் தான் நடக்கும். தமிழ் வந்து நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்காங்கிறத பார்க்கறதுக்கு தான் வந்து இந்த எக்ஸாம் தமிழில் தான் வந்து இருக்கும். பத்து டு பதினோரு மணி தான் நமக்கு எக்ஸாம் டைம். அதுக்குன்னு நீங்கள் பத்து மணிக்கு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி போகக்கூடாது. பத்து மணிக்கு போனோன்னா நம்மளை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒம்போதரை மணிக்கு வந்து நம்ம சொன்ன பிளேஸில் வந்து நம்ம போயிடணும். அப்போ தான் வந்து நமக்கும் ஒரு பதட்டம் இல்லாமல் இருக்கும். அந்த டைம் வந்து ஹால் டிக்கெட்டில் வந்து சில நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. அது என்னதுன்னு பார்க்கலாம். எழுத்து தேர்வுக்கான அனுமதி சீட்டு மட்டும்தான் இது. அதை வந்து கண்டிப்பாக வந்து அதில் நமக்கு ஃபர்ஸ்ட் பாயிண்டே அதை தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து எழுத்து தேர்வுக்கானது மட்டும்தான். இதனால நம்ம செலக்ட் ஆயிட்டோம் அப்படிங்கிற ப்ராசஸ்லாம் கிடையாது. எழுத்து தேர்வுக்கு நமக்கு வந்து ஒரு இன்டர்வியூ கார்டு வந்திருக்கு, அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்துருக்காங்க. ரெண்டாவதாக வந்து ஒரு ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி அப்படி ஏதாவது ஒரு நம்மளோட ஃபோட்டோ இருக்கக்கூடிய ப்ரூஃப் ஒரிஜினல் வந்து கண்டிப்பாக கொண்டு போகணும். அதுக்கப்புறம் ஒம்போதரை மணிக்குள்ளே நமக்கு சொன்ன இடத்துல வந்து நம்ம இருக்கணும். கண்டிப்பாக இதுலேயே கொடுத்துருக்காங்க. அதனால நீங்கள் ஒம்போதரை மணிக்கு மேலே போனீங்கன்னா கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால முடிஞ்ச வரை ஒன்பதரை மணிக்குள்ளே நீங்கள் அந்த பிளேஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் கண்டிப்பாக black point pen, ball point pen, black colour பா பால் பாயிண்ட் பென் தான் வந்து கொண்டு போகணும். நம்ம எழுதுறதுக்கு அந்த பிளாக் கலர் பெண்ணை வச்சு தான் எக்ஸாம் எழுதணும். ஸோ அந்த பெண்ணை வந்து மறக்காமல் எடுத்துகிட்டு போயிருங்க. அதுக்கப்புறம் நமக்கு வந்த அனுமதி சீட்டு, அதாவது அட்மிட் கார்டை வந்து கண்டிப்பாக நம்ம கொண்டு போகணும். அது கொண்டு போகலனாலும் நம்மளை வந்து எக்ஸாமுக்கு வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்புறம் ஃபோனு இல்லை வாட்சு அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் வந்து கொண்டு போகக்கூடாது.
எலக்ட்ரானிக் பொருள், எந்த ஒரு எலக்ட்ரானிக் பொருள் எதுவும் வந்து நம்ம அங்கே கொண்டு போகக்கூடாது. இதை தான் வந்து ஸ்ட்ரிக்டாக அந்த நிபந்தனைகளை நமக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து இப்போ எக்ஸாம் போகும்போது கண்டிப்பாக ஒரு மூணு பொருள் கொண்டு போகணும். என்னதுன்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து அட்மிட் கார்டு கண்டிப்பாக இருக்கணும். ரெண்டாவது வந்து Black colour ball point pen வந்து கொண்டு போகணும். மூணாவதாக வந்து ஏதாவது ஒரு ப்ரூஃப் கொண்டு போகணும். நம்ம அங்கே தெரியறதுக்காக ஃபோட்டோ உள்ள மாதிரி ஒரு ப்ரூஃப் கொண்டு போகணும். இந்த மூணு தான் வந்து நம்ம கண்டிப்பாக கொண்டு போக வேண்டியது. ஒன்பதரை மணிக்குள்ளே எக்ஸாம் ஹாலுக்கு போயிடணும். இதை தான் வந்து நமக்கு நிபந்தனையாக வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் இனி ஒவ்வொரு மாவட்டத்துக்காக வந்து வர ஆரம்பிக்கும். நமக்கு எக்ஸாம் டேட் தெரியும்ல, அதே மாதிரி அப்புறமா வந்து இப்போ ஏழாம் தேதி எக்ஸாம்னா இந்த ஒன் வீக் ஒன் வீக்குள்ள இப்போ ஒவ்வொருத்தருக்கா வர ஆரம்பிச்சிடுச்சு. நீங்கள் எதுக்கும் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸில் போய் நீங்கள் சொல்லி வைக்கலாம், இப்படி கார்டு வந்துச்சுன்னா சீக்கிரமாக கொடுத்துருங்கன்ட்டு. அப்போ அவங்க லேட் பண்ணாமல் வந்து நம்மகிட்ட கொடுத்துருவாங்க. லாஸ்ட் டேட் வர நம்ம வெயிட் பண்ண வேண்டாம். அதனால ஒரு இன்ஃபார்ம் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமே வந்து தர வாய்ப்பு இருக்கு. இப்போ உங்களுக்கு வந்து ஹால் டிக்கெட் வந்துடுச்சுன்னா நீங்க வந்து நம்ம கமெண்ட்ல இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் லிங்குக்கு வந்து அதை அனுப்பி விடுங்க. ஏன்னா இனி வர போறவங்களுக்கு வந்து அதை வந்து இது பண்றதுக்கு எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்திருக்கு ஹால் டிக்கெட் அப்படிங்கிறதுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அடுத்தவங்களுக்கு. அதனால முடிஞ்சவங்க வந்து அதை சென்ட் பண்ணி விடுங்க. அது மாதிரி எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்திருக்குங்கிறத மறக்காம நம்ம சேனல்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க.